அப்பா நான் மேலே கீழே அப்பா கீழே எப்படி நிற்கிறா?
சீக்கிரமாக நடந்து போகலாம்.
நான் சீக்கிரமா நடந்து போனேன்.
ம்
அங்கே போகிறப்ப தண்ணி அங்கே போகவே கூடாது. ஓ தண்ணி, அங்கே தண்ணி இருக்குது, ஏடு இல்லை.
ம் போகலாம்.
போகலாம்.
வா வா அப்பா வா வா வாப்பா வா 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 நான் வந்துட்டேன். நம்ம சூட வேலை வந்துட்டேன். அப்பா, நான் பையன் பார்க்குறேன்.
விவசாய உறவுகளுக்கு காலை வணக்கம்.
நான் சூரியன் மேலே ஏறிட்டேன். நான் சூரியன் மேலே ஏறிட்டேன்.
யார் மேலே ஏறிட்டீங்க?
சூரியன் மேலே.
சூரியன் மேலே வந்துட்டீங்களா? போகலாமா?
ம்.
எங்கே போகலாம்? வழி எங்கே இருக்கு? வழி வந்து அது இருக்கு பாரு.
வா போலாம்.
போங்க போகலாம், போங்க போகலாம்.
உங்க வீடு இருக்காதா?
ஆமாம்,
வீடு இருக்காதா? இருக்குதா?
வீடெல்லாம் இருக்காது இங்கே, வயல் தான் இருக்கும் ஃபுல்லாக.
ஆ.
போகலாம்.
அங்க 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 அங்கே இருக்கா?
எங்கே? அங்கே கூட வயல் தான்.
அங்கெல்லாம் வெயில் தானே. ஆ.
நம்ம சூரியன்கிட்ட சீக்கிரமா சூரியன்கிட்ட போகணும்.
ம்
இப்போ நம்ம சீக்கிரமா சூரியன்கிட்ட போகணும்.
ம்
இப்போ என்னடா இதா என்னடப்பா?
நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு மாலை சூட்டுவோம் தெரியுமா?
ஆ ஆ
ஆமாம், அந்த பூ இது.
அது பூவா?
ஆமாம்
அது பண்ண அது பூவா? அது பண்ண அது பூவா?
ஆமாம்,
அது பூதான் தாத்தாக்கு அதுதான்.
அந்த பூவு தாத்தா இங்கேருந்து அத்தனை வருவார்.
அப்பா கால் முள்ளு குத்திக்கிச்சே. அம்மா கால் முள்ளு குத்திக்கிச்சப்பா. கால் முள்ளு குத்திக்கிச்சு காலில்.
அது செடி.
ஆ இது முள்ளு செடியா?
ஆமாம்.
முள்ளு செடி குத்திக்கிச்சப்பா எனக்கு காலை. எல்லாமே குத்திக்கிருக்கும். எனக்கு எல்லாமே குத்திக்கிறப்பா. அது அதுல எல்லாம் காய்க்கா. அப்புறம் சூரியன் கிட்ட வரலாம்.
ரொம்ப நன்றி ப்ரோ. நாங்கள் காலையிலேயே தினமும் இது போல் வாக்கிங் வந்துடுவோம்.
இதுதான் வழி. இப்படி
நம்ம இப்போ எங்கடா போகிறோம்?
நம்ம வா இப்போ வயலுக்கு போறோம்.
ஆ, வயலுக்கு போகிறோமா?
ஆ
வேலை செய்ய போகிறீங்களா வயலில்?
ம்
ஆ, என்ன பண்ண போகிறீங்க?
எதுவுமே பண்ண போறது இல்லை.
ஆ,
சூரியனை பார்க்கறதுக்கு.
காலையில் நந்தவனத்துக்காக வரியா வயலில்?
ம்
சூரியனை பார்க்க போகிறீங்களா?
ம்
ம்.
ஜாலியாக இருக்கா வயலில் நடந்து வரத்துக்கு?
ம்.
ஆ?
ம். பின் பாப்ப கூண்டா.
என்ன குண்டா இது? குருவி குண்டா?
ஆ, கீழே ஒன்று வந்துச்சு.
சரி சரி, கீழே போட்டுறது.
என்னத்துக்கு?
அந்த குருவி கூண்டு கட்டி குஞ்சு பொரிச்சு பறந்து போயிடுச்சு, வேறு இடத்துக்கு போயிடுச்சு.
ஆ ஆ ஆ. குருவி எதுக்குண்ணா?
ஆமாம்,
குருவி செத்துச்சா?
குருவிலாம் சாவலம்மா, வேறு இடத்துக்கு போச்சு.
ஆ
இது பார்த்தியா கலக்கா பார்த்தியா?
ஆ
இதுதான் ஏரியில் இருக்கும். நம்ம ஊர் ஏரியில் முள் இருக்கும் பார்த்து.
ஆ
நம்ம ஊர் ஏரியில் இருக்கும் கலக்கா.
ஆ.
அப்போல்லாம் நிறைய அறுத்து சாப்பிடுவோம் இந்த கலக்காவை நம்ம.
நிறையா.
ஆமாம், இந்த கலக்கா நிறைய அறுத்து சாப்பிடணும், நல்லா இருக்கும். இதை பார்த்தியா எவ்வளோ கலக்கா இருக்குது பார்த்தியா? இதை பார்த்தியா?
ம். கலக்கா காய்க்குமா?
ஆமாம், பார்ப்பலாம்.
கஷ்டமா இருக்குது.
இதை பார்த்தியா ஃபுல்லாக பனை மரம்.
ம்.
ஆமாம், இன்னும் கல் சீசன் வரல.
ஆ
இதுலேருந்து கல் அறுப்பாங்கடா. என்ன உங்கள் தாத்தா ஊரில் கல் அறுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த கல் கல் அறுப்பாங்க.
வாகாயா.
ம் ம்.
எல்லாரும் தூங்கு, நானே தூங்கலையா? நீ தூங்குனியா?
எதுக்குடா?
எல்லாரும் ராத்திரி தூங்குனாங்க, நீ வரவே இல்லை.
ஆஹா,
அம்மா, நானு, பொக்கா தாத்தா, அப்புறம் மராஜி தாத்தா எல்லாரும் பாபா. அப்பா இது வா.
போகலாம்.
வா போலாம்.
இது பாரு, இது வந்து நம்ம தாத்தா அது நாத்தாங்கல் விட்டுருக்காரு பாரு.
ம்
நம்ம தாத்தா நாற்று விட்டுருக்காரு தெரியுதா?
ம்
இந்த நாற்றுல என்ன வரும்?
நாட்டில் செடி வந்து
செடி வந்து
செடி வந்து அதில் புல்லு காய்க்கும்.
ம் பில்லு காய்க்குமா?
ஆ
நெல் செடியில் அது?
எள்ளு செடியா?
ஆமாம்,
எள்ளு செடியில் என்ன காய்க்கா? சரி நெல்லா?
நெல் காய்க்கும்.
பாப்பா ஆ அப்பா, இங்க நல்ல பாம்பு இருக்குதா?
ம் நல்ல பாம்பா?
ஆ
நல்ல பாம்பு இருக்கும், எல்லா பாம்பும் இருக்கும்டா இங்கே.
நல்ல பாம்பு நிறைய இருக்குமா? நல்ல பாம்பா?
ஆமாம்,
நான் நிறைய இருக்குது நல்ல பாம்பா.
நிறைய பாம்பு.
ஆ
நல்ல பாம்பு குட்டி போட்டுச்சுல, அதனால் குட்டிங்களாம் நிறையா இருக்குங்க.
ஆ ஆ நிறைய பாம்பு குட்டி போட்டுச்சா?
ஆமாம்
டிஎஸ் வரதுனால தான் நிறைய குட்டி போட்டுச்சா?
ஆமாம், தியாஸ் குட்டி ஊருக்கு வர்றதுனால பாம்புங்க நிறையா குட்டி போட்டுச்சு.
ஆ ஆ எதுக்கா?
ஆமாம், பார்க்கலாம். ஒன்றா கூட விளையாடுறதுக்கு ஜாலியாக.
ஆ
ம்
அந்த பாம்பு கச்சிருமே.
பாம்பு கச்சிருமா?
ஓ, எங்க வர குச்சிக்குச்சா? அந்த பாம்பு கிடைக்காத நம்மளுக்கு. அம்மா என்னை தள்ளி விட்டு கீழே வரையா? அப்பா
ம்
வாப்பா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு போகலாமா?
ஆ
வா போயிடலாம் வா.
இப்படி நம்ம வீடு இதுக்காக இருக்குமா?
இருக்கும், அங்கே கிணறு இருக்குதுல்ல, அந்த கிணறு பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ என்னதான்?
கிணறுல தண்ணி இருக்குதா மீன் இருக்குதான்னு பார்த்துட்டு போயிடலாமா?
ஆ ஆ
கிணறுல தண்ணி மீன்.
என்ன மீனா?
ம்
எது கண்ணல்ல? எது கண்ணல்ல?
கிணறு அது அங்கே இருக்குது, அது இருக்குல்ல, அங்கே ஒரு கிணறு இருக்குது.
ஆ ஆ மீன் இருக்குமா?
தெரியலடா, பார்க்கலாமா?
இப்போ இது பன்னாங்காய் செடியா?
ஆமாம்.
தேங்காய் செடியா?
பனஞ்செடி இதை பார்த்தியா?
ஆ
என்ன இதெல்லாம்?
பன்னாங்காய் பன்னாங்க நேற்றுக்கு கண்ணில் உண்டுச்சா?
ஆமாம். ம்
நாட்டுக்கு பன்னாங்காய் கண்ணில் உண்டுச்சா?
பழுத்து போய் தண்ணியில் விழுந்துச்சு.
நாட்டுக்கு பழுத்து போய் கீழே உண்டுச்சா? இந்த காயா இருந்தால் தான் கீழே உயாதா?
காயாக இருந்தால் தான் கீழே விழாது.
ஆ
பழுத்துச்சுன்னா கீழே விழுந்துடும்.
ஆ
அது சத்து கிடைக்காதுல்ல, அதனால் கீழே விழுந்துடும்.
ஆ எங்க கிணறா? அங்க
கிணறு கிட்ட போயிட்டோம்.
ஆ
கிணறு கிட்ட போயிட்டோம்டா.
அங்க
அது அங்கே இருக்குது.
அங்க நான் நடந்து வரேன்.
கிணறுண்ட போகலாமா?
நான் ஆ ஆ நேற்றுக்கு தூக்கினேன்.
நந்து வரீங்களா?
ம் ஆ ஆ ஆ
சின்ன பையனாகிறியே தூக்கினேன். கிணறு கிட்ட போயிட்டோம்.
ஆ ஆ
அந்த கிணறு கிட்ட சிட்டுக்குருவிங்களாம் நிறைய கூண்டு கட்டியிருக்கோம்.
இது இல்லையா?
ஆமாம், அதோ அதோ இதோ வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம், கிணறு கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட வந்துட்டோம், என்ன கிட்ட வந்துட்டோம்.
அங்கே சிட்டுக்குருவியில் நிறைய சிட்டுக்குருவி வந்து கூண்டு கட்டியிருக்கு.
ஆ வளர்த்துட்டு குடிங்களா?
ஆமாம்,
அது நிறைய பேரை பார்க்கலாம்.
கீழே பார்த்து வா,
அதெல்லாம் கடிக்காதா?
கடிக்காது.
அத அதெல்லாம் என்கிட்ட ஜாலி ஆடுறதுக்கு தான் நிறைய குட்டி போட்டுச்சா குடியா?
ஆமாம், அந்த தெரியுதா கூண்டை?
ஆ
நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வா.
எங்க
கிட்ட போகலாம். எப்படியா? கீழே இறங்கு.
அப்பா? எங்க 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 அப்பா?
ம், இந்த வந்துட்டுல கிட்ட எதிரா. ஆமாம், கிணறு கிட்ட வந்துட்டுடா.
என்ன கிட்ட வந்துட்டு என்ன கிட்ட வந்துட்டு என்ன கிட்ட வந்துட்டு எங்க சிட்டு குடிங்களா?
அது இருக்கு இப்போ சிட்டுக்குருவியில் கூண்டு கட்டிக்குது. இந்த பக்கம் வெயிலாக இருக்குல்ல, அந்த பக்கம் இருந்து நம்ம காட்டலாம் வீடியோ.
ஆ ஆ
இந்த பக்கம் வெயில் இருக்குல்ல, இந்த பக்கம் இருந்து
ஆ ஆ
லை லைவில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கோசம் நம்ம காட்டலாமா அந்த கிணற?
ஆ நானா நான் கூட வேற நிற்பேனா?
ம், நீ கூட லைவில் இருக்கியா? ஆமாம்.
அப்பா இங்க போய் இந்த இங்க தான் வா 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 வா.
ம் ம் இது பாரு, குருவி குண்டு பார்த்தல?
ஆ ரெண்டு குண்டா?
ஆமாம், நிறைய குண்டு உள்ளே இருக்கு.
ஏழை குண்டா?
கீழெல்லாம் போகக்கூடாது, இரு, இங்கே போகக்கூடாது.
ம்
இந்த உள்ளே இருக்குது,
ரெண்டு சிட்டுக்குட்டியாக்கா?
அது ஒரு இது உள்ளே உள்ளே இருக்குது.
ஆ உள்ள மாதிரி கூப்பிட கூப்பிட.
ம்,
ஊ
உள்ள உள்ளே இருக்குது.
நான் வரல. ஊ கூப்பிட்டா?
உன்னை உன்னை பார்த்து பறந்து போயிடுச்சும்மா.
ஆ பறந்து போச்சா?
ம்
எங்க எங்க பறந்து போச்சா?
வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஆ ஆ அப்பா, ஒன்னாரு கண்ணா இருக்குதா?
ம் ஆமாம், இன்னொரு கிணறு அங்கே இருக்குதுல்ல, அதை பார்க்கலாம் வா.
அதுல நிறைய தண்ணி இருக்குமா?
தண்ணி இல்லைடா, மீன் அப்போ நிறையா இருந்ததுடா.
ஆ ஆ
கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது, மீன் இருந்தது. நீ நான் பார்த்தோமே,
ஆ
மீன் பார்த்தோமே.
எங்க? நான் பார்க்கலையே.
ஏய், அந்த கிணத்துல பார்த்தல
ஆ வா பார்க்கலாம்.
நீ நானும் அந்த கிணத்துல நிறைய மீன் பார்த்தோமேண்ணா.
ஆ வாப்பா, நிச்சயமா சொல்கிறேன். யாரும் பிடிச்சி வச்சாங்களா?
அது அந்த கிணறு சொந்தக்காரங்க பிடிச்சின்னு போயிட்டாங்கடா மீனை.
ஆ ஆ
அதில் மீன் விட்டுருந்தாங்க, அவங்க பிடிச்சின்னு போயிட்டாங்க.
ஆ
நம்ம போயிட்டு இப்போ அந்த கிணத்துல மீன் இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆ அவங்க அவங்க பக்கத்துலையா?
இதோ வந்துட்டோம்மா, நான் கிணறு கிட்ட வந்துட்டோம்.
ஆ கிட்ட வந்து
கிணறு கிட்ட வந்துட்டோம்.
ரெண்டு கலர் இருந்துச்சாப்பா?
என்னது?
அப்போ ரெண்டு கலர் இருந்துச்சா?
ஆமாம், போ கிணறு கிட்ட போ.
நீ நீ அங்க என்ன இருக்கா?
கிணறு கிட்ட வந்துட்டோம் நம்ம. கே
அங்க நிறைய கூண்டுக்குமா?
ஆமாம்
அங்க குச்சி அங்க குச்சி இருக்கா?
ஆ
அங்க நிறைய இருக்குல்ல?
ஆமாம், கிணறு கிட்ட வந்துட்டோம்ல, பார்க்கலாம்.
இங்க ஆ எங்க கன்னடா?
அதுடா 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 இதான் கிணறு,
சின்ன கன்னடா.
இதுதான் கிணறு.
ஆ
இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆ
கிணறு ரெண்டாவது ரெண்டாவது கிணறு நம்ம பார்க்க போகிறோம் இப்போ.
கிணறு கிணறு பார்க்கக்கூடாது.
ஆமாம்,
மூணாவது கிணறு பார்த்தாச்சு.
அம்மா வந்துட்டுண்டா கிணறு கிட்ட.
ஆ
மீன் இல்லைடா, எல்லாம் புடிச்சிக்கிறாங்கடா.
ஆ ஆ ஆ சிட்டுக்குருவியா?
மீன் இல்லை. சிட்டுக்குருவி
ஆ
இதில் கூண்டு எதுவும் கட்டலையே.
என்னதுங்க சிட்டுக்குருவிங்க கட்டல?
இங்கே செடிங்க இல்லைல்ல, அதனால் கூண்டு எதுக்கும் இல்லை.
ஆ
இதில் கிணறுல பாம்பு தானே இருக்குது. இல்லை,
ஆ எங்க
அது இருக்குது, ஒரே ஒரு பாம்பு இருக்குது அங்கே இருக்குது.
நிறைய பாம்பு?
ஒன்று ரெண்டு பாம்பு இருக்குடா.
ஆ ரெண்டு பாம்பு எங்க? எங்க இல்லையா?
அது அந்த மூளை பார்,
ஆ எங்க இங்க
கீழே விழுந்துருவ, போகக்கூடாது. அது இருக்கு அங்கே ரெண்டு பாம்பு இருக்குது.
எங்க?
உன் நீ சின்ன பையன் இல்லைடா, உனக்கு தெரியல, தண்ணி பாம்பு எல்லாம்.
ஆ எங்க? எனக்கு கீ காட்ட எங்க வந்துச்சா?
ம்
எங்க
தெரியுதா? மூடியில் பார்த்தியா?
ஆ.
அந்த மூடியில் இருக்குது பேர் பாம்பு.
ஆ.
தெரியுதா?
தள்ளி தள்ளியா?
உனக்கு தெரியலையா?
ஆ. அது
இதோ இதோ இந்த முள்ளில் தவளைக்காய் தெரியுதா?
ஆ.
தவளைக்காய் எங்கே இருக்குது?
இல்லை தெரியல.
அதோ அதோ தவளைக்காய் ஒட்டா மாதிரி தவளைக்காய் தெரியல?
அங்க. ஆ.
தவளைக்காய் தெரியுதா இல்லையா?
இல்லை.
இங்கே தான் பேய்ங்கெல்லாம் இருக்கும் இங்கே.
ஆ. ஆ.
ஆனால் நம்ம வந்து நைட்டு இருட்டில் இங்கே வரக்கூடாது, புரியுதா?
ஆ. ஏய் அங்க
இருக்கும். இது பார்த்தியா கொலி கொலிக்காய் செடி பார்த்தியா? எவ்வளோ பெருசு கொலி கொலிக்காய் செடி பார்த்தியா?
ஆ. ஆ. கோழி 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 கடையா?
கொலி கொலி கடை.
ஆ. கோழி செடியா?
ம்,
எங்க கோழியா காய்க்கல?
கோழி காய்க்கா நீ எத்தனை எத்தனத்துக்கு
ஆ. கோழி சாப்பிடணுமா?
கோழி சாப்பிடக்கூடாதுடா.
அதனால ஆ.
இது வந்து படிக்கட்டு.
இவனு ஆ.
அப்போது நாங்கள் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது இந்த படிக்கட்டுலேருந்து இறங்கி இதில் தண்ணி ஃபுல்லாக இருக்கும்.
ஆ. ஆ.
அப்போ வந்து இதில் வந்து நாங்கள் குளிப்போம்.
நீ தான் ராத்திரிக்கா குளிச்சியா?
ஆ, நான் குளிக்கலடா, தண்ணி இல்லையே, தண்ணி இல்லைல்ல.
ஆ.
ஆ ஆமாம், பாம்பு இங்கே இருக்குறாமா, நிறையா இருக்குதுடா பாம்பு.
குச்சி இருக்குதா? அங்க
உன் சின்ன பையன் உனக்கு கண்ணுக்கே தெரில. போ, நிறையா இருக்குது பாம்பு உள்ள. நான் போகலாமா?
தெரியுது.
தெரியுதா?
ஆ.